Chuchu TV police.
விடுமுறை காலம் விரைவில் வரப்போகுது. ஸ்காட்ஸ்டேல் மக்கள் எல்லாம் மிகவும் உற்சாகமா இருந்தாங்க. பெற்றோர்கள் தங்களோட குழந்தைங்களுக்கு பரிசாக கொடுக்க பொம்மைகளை வாங்கினாங்க. ஆனா யாரோ ஒருத்தர் அவங்கள கண்காணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது 4 பேர் கொண்ட ஒரு திருடர்கள் கூட்டம். கில்லி, சில்லி, ஜானி மற்றும் கானி. ஸ்காட்ஸ்டேல் மக்களுக்கு அவங்க எப்பவுமே தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி பெற்றோர்கள் வீட்டுக்கு திரும்பும் போது ஒரு வித்தியாசமான ஒலியை கேட்டாங்க. அங்க அவங்க சில விசித்திரமான பேய்களை பார்த்தாங்க. பயந்து போன பெற்றோர்கள் தங்கள் சிற்றுந்த விட்டு இறங்கி ஓடிட்டாங்க. பெற்றோர்கள்லாம் போனதுக்கு பிறகு கில்லி, சில்லி மற்றும் கானி சிற்றுண்டியில் உள்ள பரிசு பொருட்களையும் பொம்மைகளையும் திருடிட்டு போயிட்டாங்க. மேலும் சில பெற்றோர்கள் சாலையில அந்த பேய்களை பார்த்தாங்க. அவங்களும் அந்த சிற்றுண்டியை விட்டு இறங்கி ஓடி போயிட்டாங்க. அப்புறம் கில்லி, சில்லி மற்றும் கானி பரிசு பொருட்களையும் பொம்மைகளையும் திருடிட்டாங்க. பெற்றோர்கள் எல்லாருமே கவலைப்பட்டாங்க. மேயர் கிட்ட இத பத்தி சொல்லணும்னு முடிவெடுத்தாங்க. பெற்றோர்கள் கிட்ட மேயர் இத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. மேயர் சூச்சு டிவி காவல்துறைக்கு தகவல் சொன்னாரு.
நாங்க குட்டி போலீஸ், நாங்க சுட்டி போலீஸ், நாங்க சூப்பர் போலீஸ், நாங்க தானே போலீஸ்.
தலைமை சூச்சுவும் மற்றவர்களும் பேய்கள் எங்க இருந்ததோ அந்த இடத்துக்கு வேகமா போனாங்க. படைகளே அப்படின்னு தலைமை சூச்சு கூப்பிட்டாரு. நம்ம பிரிஞ்சு தேடலாம். அதிகாரிகள் சீக்கு மற்றும் சாச்சா இடது பக்கம் போங்க. அதிகாரி சீக்கா, நீங்களும் நானும் வலது பக்கம் போகலாம். தலைமை சூச்சு மற்றும் அதிகாரிகள் சீக்கா, சீக்கு மற்றும் சாச்சா ஒளிஞ்சிருந்து தேடினாங்க. கில்லி, சில்லி மற்றும் காணி சாலையோரம் பதுங்கினத பார்த்தாங்க. அவங்க கிட்ட ப்ரொஜெக்டர் கருவி மற்றும் ஒலிபெருக்கி இருந்தது. அவங்க பேய்களோட பயங்கர படத்தை காட்டி வித்தியாசமான ஒலிகளை எழுப்புனாங்க. அது உண்மையிலேயே சாலைகள்ல பேய்கள் நடமாடுற மாதிரி இருந்தது. ஆஹா, ஆபீசர் சீக்கா சொன்னாரு, இது கெல்லி, சில்லி, கானி மற்றும் ஜானி இவங்க தான் ஸ்காட்ஸ்டேல சேர்ந்த 4 பேராசை கொண்ட திருடர்கள்.
தலைமை சூச்சு மற்றும் உயர் அதிகாரிகள் அந்த திருடர்களை தொடர்ந்து போய் இவங்க திருடி வச்சிருந்த பரிசு பொருட்களையும் பொம்மைகளையும் பார்த்தாங்க. எனக்கு ஒரு யோசனை தோணுதுன்னு தலைமை சூச்சு சொன்னாரு. அதிகாரிகள் சீக்குவும் சாச்சாவும் அவங்களோட ஹாலோவீன் உடைகளை போட்டுட்டு வந்தாங்க. அவர்கள் திருடர்கள் இருக்கிற இடத்தை நோக்கி வேகமா போனாங்க. கில்லி, சில்லி மற்றும் கானி அந்த பேய்களோட படத்தை போட்டு வித்தியாசமான ஒலிகளை எழுப்புனாங்க. அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், யாருமே அந்த சிற்றுந்தை விட்டு வெளியே வரல. கில்லி, சில்லி மற்றும் கானி சிற்றுந்தை நோக்கி ஓடினாங்க. ஆனா கதவை திறந்த உடனே அவங்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அதிகாரிகள் சீக்கு சாச்சாவும் கில்லியே கைது செஞ்சாங்க. சில்லியும் கானியும் கடற்கரையை நோக்கி ஓட ஆரம்பிச்சாங்க. தலைமை அதிகாரி சூச்சு மற்றும் அதிகாரி சீக்கா அவங்கள பின்தொடர்ந்தாங்க. ஆனா சில்லியும் கானியும் ஒரு படகுல ஏறி தப்பிச்சிட்டாங்க. தலைமை சூச்சு ஒரு போலீஸ் படகை கொண்டு வந்தாரு. அதிகாரிகள் சீக்குவும் சாச்சாவும் அவங்கள பின்தொடர்ந்து வேகமா போனாங்க. ஜூ! சில்லியும் காணியும் பிடிக்கிறதுக்காக தலைமை சூச்சுவும் மற்றவர்களும் பனிக்கட்டி நீர் மேல வேகமா போனாங்க. ஏய்! சில்லி கத்தினா. சூச்சு டிவி காவல் அதிகாரிகள் நம்மள பிடிக்க வந்துட்டாங்க. இந்த பரபரப்புல காணி வலதுபுறமா தெரிஞ்ச ஒரு தீவை நோக்கி படக திருப்பினா. அங்க பாருங்க, தலைமை சூச்சு கத்தினாரு. ஆனா நேரம் கடந்து போச்சு. சில்லி காணியோட படகு அந்த தீவு மேல போய் மோதிருச்சு. சில்லி மற்றும் காணி அந்த குளிர்ந்த கடல் நீர்ல தூக்கி வீசப்பட்டாங்க. சில்லியும் காணியும் குளிர்ல நடுங்குனாங்க. தலைமை சூச்சு மற்றும் அதிகாரிகள் அவங்கள கைது செஞ்சாங்க. யா!
நாங்க குட்டி போலீஸ், நாங்க சுட்டி போலீஸ், நாங்க சூப்பர் போலீஸ், நாங்க தானே போலீஸ்.